கூட நீங்க பாக்குறீங்க, கூட்டு குர்பானி. இந்த ஹஜ் பெருநாள் வந்துருச்சா ஒரே வால் நோட்டீஸாவே இருக்கு, நீங்க பார்த்திருப்பீங்க. 2500, 2400, 2800 இப்படி எல்லாம் பல வகையிலே இருக்கும். வால் நோட்டீஸா பறக்கும், மதரசாவுடைய பேர்ல எல்லாம் வரும். இந்த கூட்டு குர்பானி என்பது தவிர்த்தல் என்பதுதான் என்னுடைய கருத்து. அதிலே நீங்கள் இணையாமல் நீங்கள் முடிந்த மட்டில் ஆடு வாங்கி கொடுங்கள். காரணம், இன்றைக்கு கூட்டு குர்பானி என்பதெல்லாம் விளையாட்டாகவும் பிசினஸாகவும் வியாபாரமாகவும் ஆகிவிட்டது. யார் சேவைக்காக செய்கிறார்கள் சொல்லுங்கள் பார்க்கலாம். சேவைக்காக யார் செய்கிறார்கள்? அந்த பணியில ஈடுபட்டிருக்கக்கூடியவரே சொல்கிறார், என்னங்க நாங்க போட்ட பணத்துல எதுவும் எங்களுக்கு கிடைக்கிறது இல்லை, தோல் மட்டும்தாங்க மிஞ்சுது, அதற்காக தாங்க செய்யறோம் அப்படிங்கிறாரு. தோல் மட்டும் மிஞ்சுதான், அதற்காக தான் செய்யறாராம் அப்படின்னு சொன்னா அவருடைய காரியத்திற்காக இந்த தோலை கூலி என்று அவர் நினைத்துக் கொண்டிருக்கிறார். இதுவே மார்க்கத்துக்கு முரணாயிற்று. ஒருவர் உலுகியா கொடுத்தார், அந்த பிராணியினுடைய தோலை கூலியாக கொடுக்கலாமா? கூடாது. ஒருவர் வந்து அறுக்கிற ஆடு என்று வைத்துக் கொள்ளுங்கள், ஒரு